குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். பிரம்மானந்த ஸ்ரீ சிவபிரபாகர சித்தயோகி சுவாமிகள் குருநாதர் அவர்களுடைய உயர்ந்த கருணையினால் நம்ம இந்த காணொலி உங்களுக்கு பதிவு பண்ணிருக்கேன். என்ன அப்படின்னா, என்னுடைய ஆன்மீக பயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் பல பல மேடுகள் அலைஞ்சி, பல காடுகள் போய் யோகிகளை சந்தித்து, பற்பல ஞானிகளை சந்தித்து, பல குருமார்களை சந்தித்ததில் என்னுடைய பல குருமார்களில் இவரும் ஒருத்தர். என்னுடைய குருநாதர் நாசுருகி ஐயா அவர்கள் கூட நேர்காணல் பண்ண இருக்கோம். வாங்க நேர்காணல் கூட போகலாம். குரு கடாட்சம். அப்போ நமஸ்காரம்ண்ணா.
நமஸ்காரம்பா.
இப்போ இன்றைக்கி என்னென்னா, இல்லற வாழ்க்கையிலிருந்து ஆன்மீகத்தை தொடரலாமா அப்படின்ற சந்தேகம் வந்து உலக மக்களுக்கு நிறைய பேருக்கு இன்றளவும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லற வாழ்க்கையும் ஆன்மீகமும் ரெண்டும் தனித்தனி இல்லை, ரெண்டுமே ஒன்று தானே. எல்லா மகான்களும் இல்லறத்தை விட்டு உங்களை வந்துருன்னு யாருமே சொல்லலை. இல்லறத்தில் இருந்து நம்ம ஆன்மீகம் என்னன்னு முதல்ல யோசிக்கணும். மகான்களை என்ன சொல்லிக்கிறாங்கன்னு முதல்ல பார்க்கணும். நம்ம இல்லறத்தை விட்டு நம்ம காட்டுக்கு போகிறது ஆன்மீகம் கிடையாது.
ம்
நமக்கு இயற்கை வந்து இல்லறத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குதுல்ல, அந்த வழியை நம்ம கரெக்டாக செய்கிறோமான்னு பார்க்கணும்.
ம் ம்
அதில் வர இன்ப துன்பங்களை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி நடக்குதுன்னு.
ம்
அப்போ அந்த இயக்கம் ஒன்று நடக்குது நமக்குள்ளே இங்கே.
ம்
இப்போ நம்ம குடும்பத்தில் ஒரு இயக்கம் நடக்கும்போது அதை கவனிக்கிறது தான் ஆன்மீகம்.
ம்
ஆன்மீகன்றது ஒன்று தனியாக கிடையாது.
ம்
இப்போ சிவசக்தின்றது என்னவோ அதே மாதிரி ஆண் பெண்ணுன்றது ஆன்மீகம்.
ம்
நீ கோயிலில் போயிட்டு அங்கே போய் சக்தியை வழிபடுறதோ சிவனை வழிபடுறதோ இல்லை, சிவனும் சக்தியும் நம்ம குடும்பத்திலே இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ இந்த குடும்ப இல்லறத்தை நீ ஒழுக்கமாக நடத்திட்டு போனேன்னா அதுவே ஆன்மீகம்தான்.
ம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இளைஞர்கள் தான் வந்து ஆன்மீகத்தை தேடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்னாலேயா இல்லை உண்மையாகவே அந்த நிலையை அடையிறதுக்காண்டி வராங்களா?
ஏன்னா அவங்களுக்கு வந்து துடிப்பு அதிகமாக இருக்கும், அறிவு வளர்ச்சி அதிகம் அவங்களுக்கு.
ம்
இதுக்குள்ளே என்ன இருக்குது, இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு அவன் அறிவுக்குள்ளேயே சுயண்டினே இருப்பான்.
ம் ம் ம்
ஆனால் முதியவர்கள் அப்படி இல்லை, அவங்க அதெல்லாம் கடந்து வந்தவங்க. அவங்க ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அன்பு தான் கடவுள்னா அந்த அன்புலேயே நின்றுவாங்க, யோகத்திலே நின்றுவாங்க.
ம்
அந்த யோகத்தில் வர அனுபவத்தை வச்சு அவங்க ஆட்டோமேட்டிக்காக முக்தி அடைவாங்க. தவிர இளைஞர்கள் தேடுதலே இருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த தேடுதலை முடிகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
ம் ம்
அதான் விஷயம். இவங்க ரெண்டு பேருக்கு வித்தியாசமே அது.
ஒரு பக்கம் சிவவாக்கியர் பார்த்தீங்க அப்படின்னா, நட்டக்கல்லை தெய்வம் என்று நான்கு புப்பம் சாத்தியே சுற்றி வந்து முணமுணவென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சாட்டுவோம் கரிச்சுவை அறியுமோங்கிறார்.
ம் ம் ம்
என்னன்னா, சிலை வழிபாடை முற்றிலுமாக எதிர்க்கிறாரு சிவவாக்கியர்.
ம்
ஆனால் மறுபுறம் பார்த்தீங்கன்னா மற்ற சித்தர்கள் எல்லாமே இப்போ போகர் பார்த்தீங்கன்னா முருகன் சிலையை வடிச்சிருக்காரு.
ம் ம்
ஆனால் அதே பார்த்தீங்கன்னா சிவவாக்கியர் வந்து சிலை வழிபாடே வேணாம் அப்படின்றாரு. இது ஏன் அவர் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு, இவர் ஏன் சிலையை வடித்து வச்சிருக்காரு? இதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற உலக மக்கள் எல்லாருக்குமே இது புரிய மாட்டேங்குது, வேறுபடுத்தி பார்க்குறாங்க.
ம்
ஸோ இதில் இருக்கிற ஆழமான ஒரு கருத்து என்ன உங்களுடைய ஞானம்?
இப்போது ஒரு சிவவாக்கியர் என்ன சொல்கிறாரு, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணு சொல்லு மந்திரம் மேதடான்றார்.
ம்
என்ன சொல்ல வர்றார், நட்டக்கல்லை நீ தெய்வம்னு சுத்துறியாப்பா, அது கல்லு தானே அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார்.
ம் ம் ம்
அது யாருக்கு தெளிவுபடுத்துகிறாருன்னா,
ம்
ஆன்மீகம் தெரிஞ்சவன் போய் கோயிலில் கும்பிட்றான் பாரு, கடவுளில் தான் இருக்கிறார், கல்லில் இருக்காருன்னு அவனுக்கு சொல்ல வர்றாரு அந்த இடத்த. சாதாரண பாமர மக்களுக்கு இல்லை. நட்ட கல்லு தெய்வம் யாருக்கு சொல்கிறாருன்னா அவருக்கே சொல்கிறார். ஃபஸ்ட்டு வாக்கியத்தை எழுதுறது அவருக்கு தான் சொல்லிக்கிறார், அவர் மனசுக்கு சொல்லிக்கிறார். இவ்வளோ காலமாக அதை நான் சுற்றி வந்து மந்திரம் சொல்லியிருந்தேனே, இது ஒன்றுமே பேசலை, எனக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறாருன்றது இப்போ தான் நான் உணர்ந்தேன்னு சொல்லிட்டு அவர் அவர் மனசுக்கு எழுதிய வாக்கியம் தான் அது. மக்களுக்கு சொல்ல வரல, அவர் அவருக்கு தன்னைத்தானே சொல்லிக்கிறார். இவ்வளோ காலமாக நான் வந்து கல்லை தான் கடவுள் நினச்சிருந்தேன், இல்லை எனக்குள்ளே தான் இருக்கிறார் கடவுள்ன்றதை உணர்ந்தேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிவவாக்கியார் சொல்கிறார். இங்கே வந்து முருகருடைய சிலையை வடிக்கிறது எதிரானா, அது ஒரு மூலிகையில் செய்த கல் வந்து பாஷாயனமாக செய்கிறாங்க, மருத்துவத்துக்காக செய்கிறாங்க அந்த சிலையை அமைச்சு. அதில் வந்து அபிஷேகம் பண்ணி அந்த கல்லில் இருக்கிற அதில் இருக்கிற ரசாயனம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பஞ்சாமிரத்தில் ஊறி அது மூலிமா மூலிகை வந்து உருவு பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நோய் தீர்க்கிறாங்க அவங்க. அதுக்கு தான் அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிலையை பயன்படுத்துகிறாங்க அவங்க. அவர் சப்ஜெக்ட் வேறு, இவர் சப்ஜெக்ட் வேறு.
2-3 நாள் தான் பயிற்சி பண்ணேன், எனக்கு குண்டலினி ரேஸ் ஆயிடுச்சு, குண்டலினி எனர்ஜி அப்படின்னு எனக்கு ஆக்டிவேட் ஆயிடுச்சு, எனக்கு துரிதம் துவைதமெல்லாம் திறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஒரு யோகி தயாராகணும் அப்படின்னா, அந்த ஞான நிலையை எட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 வருஷம் அல்லது அவருடைய கடுமையான தவத்தினால ஒரு 6 வருஷம் அப்படின்ட்டு இங்கே ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்க ஞானிகளால். பட் ஆனால் இது ஒரு நாள் 2 நாள் இல்லை ஒரு மாதத்தில் இது சாத்தியமா? இது உங்களுடைய கருத்து என்ன? இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மனுஷனுக்கு குண்டலினி சக்தி எழுந்ததுன்னா அவனுடைய செயல்பாடு முழுக்க மாறிடும். அவனுடைய பேச்சு ஆற்றலாக இருக்கட்டும், அவனுடைய ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், அது எல்லாமே உலக சார்ந்த விஷயமாக தான் இருக்கும். அப்படி ஒருத்தனுக்கு ஒரு வாரத்தில் நான் வந்து கிளப்பிட்டேன், குண்டலினி எழுப்பிட்டேன், வெளிச்சத்தை பார்த்துட்டேன், நான் அடைஞ்சிட்டேன்னு சொன்னால் அது ஏதோ அவனுக்குள்ளே ஒரு விஷயம் தவறுதலாக நடக்குது. அதை தான் அவன் குண்டலினி எழுப்பிட்டேன் எழுப்பிட்டேன்னு சொல்லின்னு இருக்கானே தவிர உண்மையாக குண்டலினி எழுப்பினவங்க இந்த உலகத்துக்காக மட்டும்தான் பேசுவாங்க, அந்த உலகத்துக்காக மட்டும்தான் பாடுபடுவாங்க, உலக நன்மைக்காக மட்டும்தான் இருப்பாங்க. இதுதான் அந்த இடத்துல உதாரணமாக நம்ம எடுத்துக்கணும். அவங்க 12 வருஷம் 6 வருஷம் நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா தவ வலிமை அவ்வளோ தேவைப்படுது குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கு. ஆனால் சில மகான்கள் சீக்கிரம் கூட எழுப்புனாங்கன்ற வரலாறுலாம் கொடுக்குது. ஆனால் சீக்கிரம் எழுப்பினவங்க இப்போ நம்ம சாமியோடைய சீடர் பார்த்தீங்கன்னா நித்யானந்தர் 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா முக்தி அடைஞ்சாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் 6 மாதத்துலேயே முக்தி அடைஞ்சவர் தனக்குன்னு ஒரு கொள்கையை வகுத்து தனி ராஜாங்கமே ஆள்றாரு. அதுதான் குண்டலினி எழுப்பு வந்து சத்தியம். மற்றவங்களாம் குண்டலினி எழுப்பணுன்னு வாயில் சொல்கிறாங்களே தவிர செயல்பாடு இல்லைல்ல, அப்போ அது பொய்யாக தான் இருக்கும்.
கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது. ஸோ எனக்கு படுற துன்பம் எல்லாமே கர்ம வினை தான். இந்த கர்ம வினையெல்லாம் உண்மையாகவே இருக்கா? இந்த மறுபிறப்பு அப்படின்றதெல்லாம் நிஜமா அப்படின்ற கேள்விகள் வந்து உலக மக்களுக்கு நிறைய பேர் இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை நம்மளும் ஒரு 4 கருத்துக்கள் இதை பற்றி நான் என்னுடைய சேனலில் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். உலக மக்கள் பயன்பெறணும் அப்படின்ட்டு கர்மாவை பற்றியும் இருக்கட்டும், இல்லை மோட்ச முக்தியை பற்றியும் இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் இந்த கர்ம வினையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது கர்மா அப்படின்ற விஷயங்கள் உண்மையாகவே இருக்கா? ஏன்னா இருக்குது. ஏன்னா கர்மா இல்லாமல் இங்கே எந்த ஒரு செயலும் நடக்க போகிறதில்ல. எல்லாமே கர்ம வினை பொறுத்து தான் பிறப்பெடுத்து ஒரு ஆத்மா இங்கே உயிரெடுத்து வந்திருக்கிறதே.
சரிங்களா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல கர்மானா நான் தெரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் கர்மா எப்பா என்னுடைய கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி நான் அனுபவிக்கிறமான்றாங்க. இந்த கர்மா நம்ம உடம்புல இயங்கும் போது மட்டும்தான் நம்ம விருப்பு வெறுப்பான செயல்பாடை செய்கிறாங்க.
ம் ம்
இந்த கர்மா நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் விருப்பு வெறுப்புன்ற ரெண்டு செயல்பாடு நமக்குள்ளே நடக்குது.
ம் ம்
இதில் பதிவு பண்ணுற விஷயந்தான் நமக்கு இயக்கமாகவே நடந்துன்னு இருக்குது.
ம் ம்
அப்போ இந்த கர்மா எப்போ அறுபடுதுறான்னா உனக்குள்ளே யோகத்து மூலிமா ஒடுங்கும் போது தான் கர்மா வந்து முடிஞ்சு முக்தி நிலை அடையிற.
ம் ம்
அது வரைக்கும் கர்மா தொடர்ந்துன்னு தான் இருக்குது.
ம் ம் ம்
இதுதான் இங்கே கர்மாவுடைய இதுவே. இங்கே எல்லாமே கர்மாவில் தான் பிறக்கிறோம், கர்மாவில் தான் வாழ்கிறோம், கர்மாவை தான் உருவாக்குது.
ம்
ஆனால் அந்த கர்மாவை வந்து அழிக்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது.
ம்
தலையெழுத்து அழிக்கிறேன் தலையெழுத்து அழிக்கிறேன்னா தலையெழுத்து நான் இங்கே எழுதுறாங்க கிடையாது, இங்கே தான் எழுத்து.
ம்
இதை நீ தான் எழுதிக்கிற, உன் தலையெழுத்தை நீ தான் எழுதுற. அப்போ கர்மான்றது என்னடா, உனக்கு உடம்புல சஞ்சாரம் பண்ணுற வரைக்கும் விருப்பு வெறுப்புன்ற ரெண்டு நிலை இருக்கிற வரைக்கும் இந்த விஷயங்கள் உருவாகினே தான் இருக்கும்.
ம் ம்
அந்த விஷயத்துக்குள்ளே நீ வந்து உறவாடினே தான் இருப்ப. பிறப்பு இறப்புன்ற சக்கரம் சுயனுக்குனே தான் இருக்கும். அது அணுவுக்கு அணுவாக ஒடுங்கி அதுக்குள்ளே உட்காரும்போது மட்டும்தான் முக்தி நிலை. அதுதான் பந்தத்தின் விடுதலைன்றார் சாமி.
நிறைய உருவ வேறுபாடுகள் இருக்குது.
ம்
இப்போ மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உருவம், ஒரு எறும்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உருவம், ஒரு மாடு வேற மாதிரி, ஒரு பூச்சியோ புழுவோ ஒவ்வொன்றுத்துக்கும் உருவ வேறுபாடுகள் அப்படின்றது இங்கே மாறிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
எதுக்காக இறைவனுடைய இந்த உருவ வேறுபாடுகள் அப்படின்றது இருக்கு?
சித்தர்கள் வந்து இது சரீரம்னு சொல்லலை, இது வீடுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஒரு யானையாக இருக்கட்டும், எறும்பாக இருக்கட்டும், நாமளாக இருக்கட்டும், அந்தந்த சரீரம் வந்து அதுங்களுக்கு வீடாக தான் இருக்குது.
ஆமாம். ம்
அப்போ இந்த சரீரம் எல்லாம் வீடுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே மண்.
ம்
இந்த உருவ அமைப்பு எல்லாமே மண்.
ம்
அதுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் ஓட்டம் இருக்குது பாருங்க, இருக்கிற ஆன்மா தான் நாமம். இந்த தோற்ற அமைப்பு எல்லாமே வீடு.
ம்
நீங்கள் அதை வந்து சரீரமாக பார்க்குறீங்க, அந்த சரீரமாக பார்க்காதீங்க, அது பொய்ன்றார் சமா. அது அத்தனையுமே மண்ணு தான் அப்படின்றார்.
ம் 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 சித்திரிகிரியார் பார்த்தீங்க அப்படின்னா, ஐங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னு கேட்குறாரு.
ம் ம் ம்
அவர் என்ன விளக்க வராரு அந்த இடத்துல?
ஐங்காரம்ன்றது அகங்காரம். அகங்காரத்தை முதல்ல விடணும்.
ம்
அகங்காரத்தை விட்டுட்டு அது மேலே உள்ள நம்மளுடைய புலன்களுடைய ஆதிக்கம் இருக்குல்ல, இந்த புலன்களுடைய ஆதிக்கத்தையும் விடணும்.
ஆமாம். ம்
இது ரெண்டுமே விட்டுட்டோம்னா யோக நித்திரையில் தூங்காமல் தூங்கி சுகம் காணுவதைக்கிறேன்னா அந்த யோக நித்திரையை தான் சொல்கிறார்.
ம் ம்
அந்த நிலையில தான் இறைவனாக கூட உறவாடுறாரு அவர்.
ம்
அந்த நிலை எனக்கு எப்போ வரும்ன்றார்.
ம்
இது ரெண்டுமே இடைஞ்சலாகுது எனக்கு.
ம்
அகங்காரமும் இடைஞ்சலாகுது, புலன்களும் இடைஞ்சலாக இருக்குது.
ம்
இந்த ரெண்டுடைய செயல்பாட்டிலேருந்து நான் உள்ளே போகணுன்றார் யோகத்தில்.
ம் ம்
அந்த மாதிரி உள்ளே போய் உணர்றது தான் இறைவன்.
பிரம்ம யோகமாக இருக்கட்டும், கிரியா யோகமாக இருக்கட்டும், சித்தவத்தியாக இருக்கட்டும், வாசி யோகமாக இருக்கட்டும், இப்படி பற்பல யோகங்கள் இருக்குது. முறைப்படி தீட்சை வாங்கி ஒரு பயிற்சியை மேற்கொள்ளும் போது அதுக்குண்டான பலன்கள் என்னவா இருக்கும்?
யோகம் நம்ம எதுக்கு பண்ணுறோம்? இறைவனோட முக்தி அடையிறதுக்கு தான் யோகம் பண்ணுறோம்.
ஆமாம்.
அப்போ இறைவனோட முக்தி அடைய விடாமல் தடுக்கிறது எதுக்குறான்னா கர்மா.
ம் ம்
நம்மளை இந்த யோகம் பண்ணுறது என்னடான்னா தன்னுடைய சொந்த சனமான ஈஸ்வரனோட இணைக்கிறது தான் யோகம்.
ம்
அந்த யோகத்தை பண்ணும்போது ஜீவசக்தியாக இருக்கிற வாழ்வு தான் கர்மா.
ம்
அந்த கர்மாவே நீங்கள் ஈஸ்வரனோட இணைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முக்தி தானே.
ம் ம்.
அப்போ அதுதான் உண்மை அந்த இடத்துல.
சரி, ஞானம்னா என்ன?
அது கண்டிப்பாக இருக்கும்.
ஏன் ஒரு மனிதனுக்கு ஞானம் அவ்வளோ அவசியமாக இருக்குது? எல்லா மகான்களுமே இதை வலியுறுத்துறாங்க. அப்படி ஞானம் அடையிறதுனால அவங்களுக்கு என்ன உண்டாயிரப்போகுது, அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
ஞானம்ன்றது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்
நீங்கள் யோகத்தில் நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஆற்றல் வெளிப்படுது.
ம்
அந்த ஆற்றல் வெளிப்படும் போது நீங்கள் தான் பிரபஞ்சம் முழுக்க நீங்கள் தான் இருக்கிறன்ற அறிவு உங்களுக்கு வந்துடும்.
ம்
அது வந்துட்டாவே அது ஞானத்துக்கு வந்த சமானம் தான்.
ம் ம்
ஞானன்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது.
ம்
நம்மளுக்கு காமம், குரோதம், மோகம், யோகம் இந்த எல்லா எண்ணங்கள் மாதிரி ஞானமும் ஒரு எண்ணம் தான்.
ம் ம்
அதுவும் கடந்து போகிற பாதை தான். அதுவும் நம்ம வந்து தக்க வச்சுக்கிறது கிடையாது.
ம்.